அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் ஒரு மருத்துவ பதிவு. குழந்தைங்களுக்கு பேதி, சீதபேதி, கழிச்சல் பேதி, உஷ்ணபேதி, இதுக்கு நிவாரணம். கழிச்சல் பேதிக்கு நாகபஸ்பம் 10 கிராம், ஆமையோடு பஸ்பம் 10 கிராம், வசம்பு சூர்ணம் 20 கிராம், கபாட மாத்திரை 40 கிராம். இவை அனைத்தையும் ஒன்றா கலந்து 50 மில்லிகிராம் அளவு தினசரி 3 வேளை தேனில் கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா மேற்கண்ட பேதிலாம் பூரணமாக குணமாகும். இது அனுபவமுள்ள கை கண்ட மருந்து. இது நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். துணை மருந்தாக வந்து முஸ்தாரிஷ்டம் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு 10 ml கொடுக்கணும். குடஜாரிஷ்டம் அது ஒரு 10 ml கொடுக்கலாம். கற்பூராதி ரசா அதுவும் ஒரு 100 மில்லிகிராம் கொடுக்கலாம். இது மாதிரி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து அனைத்து விதமான பேதியும் கட்டுப்படும். இது ஒரு மிக அருமையான பதிவு. நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். குழந்தைகள் சம்பந்தமான பேதியெல்லாம் சரியாகும். மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.